சுகப்படுத்துகிற ஆண்டவர் இயேசுவின் நாமத்தை என்னுடைய மூளைகளுக்குள்ளே, அதன் இயக்கங்களுக்குள்ளும், அதன் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்ற என் உடலின் எல்லா இயக்கங்களுக்குள்ளும் இப்பொழுது அனுப்புகிறேன் ஆண்டவரே. இயேசுவே, உம்முடைய நாமத்தை அனுப்புகிறேன். இதோ எனக்கு ஒரு சுகம் கொடுக்கும்படி என் மூளைகளில் இருக்கின்ற எல்லா வகையான திசுகளுக்குள்ளும் அனுப்புகிறேன். இயேசு என்கிற மகத்துவமுள்ள பெயரை என் உடலில் உள்ள எல்லா எலும்புகளுக்குள்ளும் அனுப்புகிறேன். எலும்பு தேய்மானங்கள், எலும்பு தேய்மானங்கள், பொல்லாதவைகளின் முதுகு தண்டுகளில் இருக்கப்படுகின்ற பகுதிகளுக்குள்ளே, எலும்பு மூட்டுகளுக்குள்ளே, மூட்டு கிண்ணங்களுக்குள்ளே, தசை நார்களுக்குள்ளே, எலும்பு நரம்பு மண்டலங்களுக்குள்ளே நோய்கள் படுத்து கிடக்கின்றன. சத்துரு படுத்து கிடக்கிறது. எனவே நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன். என் வீட்டில் இப்படி நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். இயேசுவே, உம்முடைய நாமத்தை அனுப்பி இப்பொழுது ஜெபிக்கிறேன். நற்கருணை ஆண்டவரே, இதோ ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, ஒரு விடுதலையை கட்டளையிடும். இயேசு என்கிற நாமத்தை அனுப்பி ஜெபிக்கிறேன். எல்லாரும் எல்லாரும் இயேசுவின் நாமத்தை உங்களுடைய எலும்பு மூட்டுகளுக்குள்ள, தசை நார்களுக்குள்ள, உங்களுடைய எலும்பு மூட்டுகளுக்குள்ள, கிண்ணங்களுக்குள்ள, தசைகளுக்குள்ள, நார்களுக்குள்ள எப்பொழுதே அனுப்பி ஜெபியுங்க. இயேசு என்ற நாமத்தை என்னுடைய உடலில் உள்ள எல்லா உறுப்புகளுக்குள்ளும் எப்பொழுது அனுப்புகிறேன். என் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்புக்குள்ளும், நுரையீரலில் ஒவ்வொரு துடிப்புக்குள்ளும் சுருங்கி விரிகிற அந்த லங்ஸ்ல மூச்சு விட கஷ்டப்படுறேன், எனக்கு விடுதலை இல்லைன்னு சொல்லி கேட்கிறியா? இதோ இந்த நேரத்தில் இயேசு என்கிற அபிஷேக பெயரை நீ சொல்லி ஜெபித்தா உனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், உனக்கு ஒரு அபிஷேகம் கிடைக்கும், உனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும், ஒரு வல்லமை கிடைக்கும், ஒரு மகத்துவம் கிடைக்கும், ஒரு மங்காத வல்லமை கிடைக்கும். இயேசு என்கிற நாமத்தை என்னுடைய சுருங்கி விரிகிற அந்த நுரையீரலுக்குள்ள எப்பொழுதே அனுப்புகிறேன் ஆண்டவரே. எனக்கு ஒரு விடுதலை தாரும், எனக்கு ஒரு விடுதலை தாரும் ஆண்டவரே. என்னுடைய உள்ள உறுப்புகள் எல்லாவற்றிலும் அனுப்புகிறேன் ஆண்டவரே. என் உடலில் ஓடுகிற ஒவ்வொரு இரத்த துளிகளுக்குள்ளும் நான் சுவாசிக்கும் காற்றின் அணுக்களிலிருந்து இயேசு என்கிற நாமத்தை, வல்லமையான பெயரை அனுப்பி ஜெபிக்கிறேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் உண்ணுகிற உணவு, குடிக்கிற நீர், நான் குடிக்கிற பானங்கள், என் உடைகள், நான் உடுத்துகிற உடைகள், ஆடைகள், நான் உபயோகிக்கும் எல்லா பொருள்களுக்கும் இயேசு என்கிற நாமத்தை அனுப்புகிறேன். ஆண்டவரே, நான் போட்டிருக்கிற ஆடையை பிறர் பார்த்து கவர்ச்சி அடைந்து என்னை ஒரு வகையான இச்சையோடு பார்த்து விடுவார்கள். ஆண்டவரே, நீர் என்னோடு வாரும், என் ஆடைகள் பிறரை இச்சைப்படுத்தாதபடிக்கு. ஒரு பெண்ணை இச்சையோடு நோக்குபவன் விபச்சாரம் செய்கிறான். ஒரு ஆணை இச்சையோடு நோக்குகிறவர்கள் விபச்சாரம் செய்கிறார். நீ எப்படி பார்த்தால் உன்னுடைய ஆடை அலங்காரம், உன்னுடைய உடை அலங்காரம் மற்றவரை காமத்தில் இழுத்து விடுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறதா? ஏனென்றால் நான் இல்லை, உன்னில் சாத்தான் இருக்கிறான். எனவேதான் உன் தோளின் இச்சைகள் சாத்தான் அவர்களுக்கு பிரியமாய் மாற்றுகிறான். இந்த நேரத்திலே ஒப்பு கொடுத்து உன்னுடைய ஆடை அலங்காரத்துக்குள்ளே நீ பண்ணிக்கொள்ளும் ஒவ்வொரு உடைக்குள்ளும் இயேசு என்கிற நாமத்தை அனுப்பி செபியுங்கள். இந்த நேரத்தில் செபியுங்கள். ஆண்டவர் உங்களை விடுதலையாக்குகிற நேரம். நான் பார்க்கிற ஒவ்வொரு காட்சிகள் ஆண்டவரே, ஒவ்வொரு பொருள்களுக்குள்ளும் ஒவ்வொரு நபர்களுக்குள்ளும் என் கண்ணின் பார்வைக்குள்ளும் நான் கேட்கிற ஒலிகள், இசை வாத்தியங்கள், என் உணர்வுகள், என் சிந்தனைகள், தொடும் உணர்வுகளுக்குள், என் வாயின் வார்த்தைகளுக்குள் இயேசு என்கிற உம்முடைய அபிஷேகிக்கிற பெயரை அனுப்பி ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு என்கிற மகா பரிசுத்தமுள்ள பெயரை என் மனதிற்குள் அனுப்பி ஜெபிக்கிறேன்னு சொல்லுங்க. உங்க மனதை ஆண்டவருக்கு கொடுங்க. என் மனதில் ஆழ்நிலைக்குள்ளே நான் சுகம் பெறாத காயங்கள் இருக்கிறது. நிறைய பேர் என்னை காயப்படுத்தி இருக்கிறாங்க. நான் ஒரு துயரத்தோடு இருக்கிறேன். அந்த காயம் மாறவே மாட்டேங்குது. அந்த மனிதர்களை பார்த்தாலே என்னால் மன்னிக்க முடியவில்லை. காயப்பட்டு இருக்கிறாயோ, அந்த காயத்துக்குள்ளெல்லாம் என்னுடைய நாமத்தை அனுப்பு என்று சொல்லுகிறார். விடுவிக்கப்படாத உன்னுடைய கட்டுக்கள், ஒருமனப்பட முடியாத அலக்களிப்புக்குள்ளே, நிலை நிற்க முடியாத தடுமாற்றத்துக்குள்ளே, உம்மோடு ஒன்றிக்க முடியாத நிலைக்குள்ளே, உம்மை அறிந்து கொள்ள இயலாத எல்லா அந்தகாரத்துக்குள்ளும் விடுவிக்கிற, ஒளி கொடுக்கிற, அபிஷேகிக்கிற, என்னை உறுதிப்படுத்துகிற இயேசு என்கிற வாழ்வு தருகிற அந்த பெயரை அனுப்பி ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, உம்முடைய வெற்றி தருகிற உமது பெயரை எனது மனதின் அமுக்கப்பட்ட உணர்வுகளுக்குள்ளே நிறைய காயம் இருக்கு, நிறைய அமுக்கப்பட்ட உள் மன வலியோடு இருக்க, அது ஆறவே மாட்டேங்குது. என்னுடைய நிராசைகள் நிறைய இருக்குது, என்னுடைய ஏற்படாத ஏக்கங்கள் நிறைய இருக்குது, ஏமாற்றங்கள் நிறைய இருக்குது, எதிர்பார்ப்புகள் எனக்குள் நிறைய இருக்குது, சோர்வுகள் எனக்குள் நிறைய இருக்குது, ஏக்கங்களும் தனிமைப்படுத்தப்பட்ட நிலையும் புறக்கணிக்கப்பட்ட நிலைகளும் உள்ளுணர்வுக்குள் குற்ற உணர்வுகள், காயப்படுத்தப்பட்ட குற்றப்படுத்தப்பட்ட நிலைக்குள்ளே அவமானப்பட்டு கிடக்கிற புறம் தள்ளப்பட்ட உணர்வுக்குள்ளே ஒரு நம்பிக்கையற்ற நிலையிலே இருக்கிற இப்பொழுது நீ அந்த உன்னுடைய நம்பிக்கையற்ற அந்த செயலுக்குள்ள இயேசு என்கிற நாமத்தை அனுப்புங்க. உங்களுடைய உணர்வுக்குள்ள அனுப்புங்க. இயேசு என்கிற நாமத்தை அனுப்பி ஜெபிக்கிறேன்னு சொல்லுங்க. அந்த நற்கருணை ஆண்டவர், அந்த இயேசு கிறிஸ்து இதோ உடலும் இரத்தமுமாக சதையாக நம்மிடத்திலே நம்மை பார்த்து கொண்டிருக்கிறவர். இதோ உன்னை ஆசீர்வதிக்க முடியாதபடிக்கு என்னுடைய கரம் குறுகிவிடவில்லை என்று சொன்னவர். இதோ உன்னுடைய வேதனைகளை, உன்னுடைய துக்கங்களை, உன்னுடைய துயரங்களை, உன்னுடைய கண்ணீரை, உன்னுடைய அவல நிலைகளை, உன்னுடைய மந்த புத்திகளை இதோ ஆண்டவர் தொடும்படிக்காக, உனக்கு ஒரு விடுதலை தரும்படிக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம், ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இயேசு என்கிற விடுதலை அளிக்கிற பெயரை உங்க கோப உணர்வுகள், எரிச்சல் உணர்வுகள், வெறுப்புகள், சலிப்புகள், ஏமாற்ற முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைகள், விட்டு கொடுக்க முடியாத இயல்புகள் எல்லாத்துக்குள்ளேயும் இப்போதே அனுப்புங்க. இயேசு என்கிற நாமத்தை அனுப்புறேன்னு சொல்லுங்க. மன்னிக்க இயலாத நிலைகள், வெளியே தெளிவற்ற குழப்ப நிலைகள், முடிவெடுக்க முடியாத நிலைகள், எல்லாத்துக்குள்ளேயும் இயேசு என்கிற நாமத்தை அனுப்புகிறேன்னு சொல்லுங்க. இயேசு என்கிற நாமத்தை அனுப்புகிறேன், எனக்கு ஒரு விடுதலை தாரும் ஆண்டவரே, விடுதலை தாரும் இயேசுவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மனதின் எல்லா பரபரப்பான நிலைகள் என்னாகுமோ, நாளைக்கு என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல, வீண் கவலைகள், படபடப்பான நிலைகள், தேவையில்லாத பேர் ஆர்வங்கள், சந்தேகமான எதிர்மறை நிலைகள், இது எல்லாத்துக்குள்ளேயும் இயேசு என்கிற நாமத்தை அனுப்புகிறேன். என் மனதின் கற்பனைகள், கனவுகள், விட முடியாத பலவீன பாவங்கள், எல்லா விதமான நன்மையான தீமையான நினைவுக்குள்ளாகவும் இப்பொழுதே அந்த உங்களுடைய அந்த நினைவுக்குள்ளாக இயேசு என்கிற நாமத்தை அனுப்பி ஜெபிப்போமா? இயேசு என்கிற நாமத்தை இதுக்குள்ள அனுப்புகிறேன் ஆண்டவரே, எனக்கு ஒரு விடுதலை தாரும் ஆண்டவரே. இயேசுவே எனக்கு விடுதலை தாரும், இயேசுவே எனக்கு விடுதலை தாரும். இன்னும் நிறைய பேருக்கு எல்லா விதமான பய உணர்வுகள், நிர்பந்தப்பட்ட நிலைகள், கட்டாயப்படுத்தப்பட்ட பழக்க வழக்கங்கள், மனித வார்த்தைகள், எதிர்பார்ப்புகள், இவற்றால் திணிக்கப்பட்டிருக்கின்ற எல்லாவற்றின் மீதும் இந்த நேரத்தில் உங்களை அன்பு செய்து கொண்டிருக்கின்ற இயேசு என்கிற விலையேறப்பெற்ற பெயரை உங்களுக்குள் அனுப்பி ஜெபிக்கிறேன் என்று சொல்லுங்க. இயேசுவே இதுக்குள் அனுப்புறேன், எனக்கு ஒரு விடுதலை தாரும் என்று சொல்லுங்க. இயேசுவே அனுப்பி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு ஒரு விடுதலை தாரும் ஆண்டவரே. எல்லா வேதனைக்குள்ளும், எல்லா வேதனையான நினைவுக்குள்ளும், எல்லா இழப்பின் உணர்வுக்குள்ளும், எல்லா இல்லாமைக்குள்ளும், எல்லா இல்லாமையின் உணர்வுக்குள்ளும் நெருக்கப்பட்ட உணர்வுக்குள்ளே இயற்கையின் இயல்பில்லாத எல்லா சகல உணர்வின் மீதும் இயேசு என்கிற ஆறுதல் அளிக்கும் நாமத்தை எப்பொழுதே அனுப்பி ஜெபிக்கிறேன், எப்பொழுதே அனுப்பி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. விடுதலை தாரும் ஆண்டவரே, விடுதலை தாரும் ஆண்டவரே. நீங்க தான் ஜெபிக்கணும், நீங்க தான் உங்களுக்குள்ள இயேசுவின் நாமத்தை அனுப்பணும். இயேசு என்கிற நாமம் விண்ணவர் மன்னவர் பாதாளத்தில் உள்ளோர் அனைவரும் மண்டியிடுவார்கள். இயேசு என்றால் விடுதலை, இயேசு என்றால் விடுதலை. இம்மானுவேல் என்பது நம்மோடு கடவுள், அவர் நமக்குள்ளே வாழ விரும்புகிறார். எனவே நற்கருணை ஆசீராய் உங்களுக்கு தர காத்திருக்கிறார். இதோ நற்கருணையில் வீற்றிருக்கிற ஆண்டவர் ஒரு சுகம் கொடுக்கிற ஆண்டவர். எல்லா வகையான வேதனைக்குள்ளும் அனுப்புங்க இப்பொழுது. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு சாமி, நன்றி சாமி.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு சுவாமி, நன்றி சுவாமி.
இயேசு என்கிற மேலான பெயரை, அனைத்தையும் ஆளுகை செய்கிற பெயரை உங்க ஆன்மாவுக்குள்ள இப்ப அனுப்புங்க. இந்த நேரத்தில் அனுப்புங்க. என் ஆன்மாவுக்குள்ள அந்தரங்களுக்குள்ள கட்டப்பட்டிருக்கிற அந்த உணர்வற்ற உயிரற்ற வறட்சி நிலைக்குள்ள இயேசு என்கிற நாமத்தை அனுப்புங்க. அது உங்களை ஆன்மாவை, உங்க ஆன்மாவை கட்டி வச்சிருக்கிற அந்த சாத்தானை அது விரட்டும், அது விரட்டும்.
ஆமென்.
எப்பொழுதே அது விடுதலை கொடுக்கும். ஆண்டவரே, அந்த ஆன்மாவுக்குள்ளே இயேசு என்கிற நாமத்தை, அந்த வல்லமையுள்ள பெயரை அனுப்புகிறேன்.
அனுப்புகிறேன் ஆண்டவரே, அனுப்புகிறேன்,
அனுப்பி விடுதலை கிடைக்கும்படி ஜெபிக்கிறேன்.
ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
ஆசா ரப ரப ரதிபிரதா சக்கர திரும்பி லபர திரும்பி சக்கரா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
என் ஆன்மாவில் உலர்ந்து போன ஆசீர்வாதமற்ற அழுகி நாற்றமெடுத்து கிடக்கிற எல்லா நிலைகளுக்குள்ளும் தெய்வமே, உம்முடைய பிரசன்னத்தை உணர முடியலையே. நான் உம்மை பார்க்கணும்னு நினைக்கிறேன். என் கண்ணு குருடா இருக்குது ஆண்டவரே. தக்க வைத்துக் கொள்ள முடியாதபடிக்கு, உம்முடைய வெளிப்பாடை நான் வச்சுக்கிற முடியாதபடிக்கு என் ஆன்மா கட்டப்பட்டிருக்கிற எல்லா பாவ பலவீன தீமைகளுக்குள்ளே என் உடலும் என் உணர்வும் என் மனமும் என் விருப்பமும் என் ஆன்மாவை அடிமைப்படுத்தி இருப்பதாக எல்லா நிலைகளுக்குள்ளும் இப்ப அனுப்புங்க ஆண்டவரே. அனுப்புறேன் இயேசு என்கிற நாமத்தை, அந்த விடுதலை அளிக்கிற இயேசு என்கிற உம்முடைய அற்புத பேரை அனுப்பி ஜெபிக்கிறேன்.
ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
என் வாழ்வில் எல்லா நிலைகளுக்குள்ளும் கடந்த காலங்கள், நிகழ்காலங்கள், எதிர்காலங்கள், இது எல்லாத்துக்குள்ள இயேசு என்கிற நாமத்தை, உண்மையில் அந்த பெயரை,
கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலங்கள் நாமத்தை,
உண்மையுள்ள பெயர் இயேசுங்கிறது உண்மையுள்ள இப்பொழுதே அனுப்புகிறேன்.
இயேசு என்கிற உண்மையுள்ள பெயரை இப்பொழுது அனுப்புகிறேன்னு சொல்லுங்க. என் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களாய் இருக்க வேண்டியவைகள் மாறுபட்டு காணப்படுகிற எல்லா நிலைகளுக்குள்ளும் இப்ப அனுப்புற ஆண்டவரே.
இப்போதே அனுப்புகிறேன் ஆண்டவரே.
அனுப்புகிறார்.
ஆண்டவருடைய திட்டம் என்ன? வெளிப்படுத்தப்படாத, அறிந்து கொள்ள முடியாத கட்டப்பட்ட அந்த நிலையை, மறைக்கப்பட்ட புரிந்து கொள்ள முடியாத அந்த நிலையை, இவை எல்லாத்துக்குள்ளேயும் அந்த இயேசு என்கிற அறிவூட்டுகிற, ஒளி ஊட்டுகிற, ஆசீர்வதிக்கிற இயேசு என்னும் நாமத்தை அனுப்புகிறேன்.
அனுப்புகிறேன்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya.
என்னிட அழைத்தலின் ஊழிய திறமைகள் ஆசீர்வாதங்களில் அடைக்கப்பட்ட குகைகளுக்குள் அடைபட்டு கிடக்கிறது ஆண்டவரே. உயிர் தரும் வாழ்வளிக்கிற இயேசு என்கிற அந்த வல்லமையை அனுப்பி நீர் என்னைய ஊழியனா தேர்ந்தெடுத்தீர்.
கண்டிப்பா
உண்மையுள்ள ஊழியனா நான் இல்லை ஆண்டவரே, உண்மைக்கு புறம்பா இருந்துட்டேன் ஆண்டவரே.
கண்டிப்பா கண்டிங்க.
ஆனா அப்படி இருக்கிற அந்த நிலையை இப்போ மாத்த சொல்லி இயேசு என்கிற நாமத்தை அனுப்புகிறேன், நற்கருணை ஆண்டவரை அனுப்புகிறேன்.
மாற்றுங்க. அனுப்புகிறேன், அனுப்புகிறேன்.
எனக்கு ஒரு விடுதலை தாருங்க ஆண்டவரே, தாங்க இயேசு ராஜா.
எனக்கு ஒரு விடுதலை தாருங்க.